பேட்டில் ஆஃப் போக்ரோவஸ்க் இல்லை, இந்த போக்ரோவஸ்க் அந்த யுத்தம்ன்றது கடந்த ஒரு 120 நாட்களா இல்லைனா ஒரு 100ல இருந்து 120 நாட்களா ரொம்ப ஒரு பெரிய டாபிக்கா. திடீர்னு பார்த்தோன்னா ரஷ்யா அந்த இடத்துல ஒரு முக்கியமான செட்டில்மெண்ட்டை பிடிச்சிட்டாங்க, திடீர்னு பார்த்தோன்னா ரஷ்யா அந்த இடத்துல வந்து 2 முக்கியமான செட்டில்மெண்ட்டை பிடிச்சிட்டாங்கன்னு எப்பயாச்சும் ஒரு லைம் லைட்டுக்கு வந்துட்டு இருந்த ஒரு விஷயம். நம்ம இதை பத்தி சின்ன சின்ன அப்டேட்ஸாக பேசியிருந்தாலும் இந்த போக்ரோவஸ்க்கு எந்த அளவுக்கு முக்கியம், இல்லை இந்த போக்ரோவஸ்க் பேட்டில்ன்றது உக்ரைனோட லாஜிஸ்டிக் சப்ளையை எந்த அளவுக்கு உடைக்க போகுதுன்றத ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் ஒரு தெளிவான வீடியோல பார்த்திருப்போம். இப்ப திரும்பவும் இந்த போக்ரோவஸ்கோட பேட்டில்ன்றது கிட்டத்தட்ட முடியிற கண்டிஷன்ல இருக்கு. இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள, ஏன்னா எக்ஸாக்டா சொல்லணும்னா 2.5 கிலோமீட்டர் தொலைவுல தான் ரஷ்யாவோட படைகள் இந்த ஒரு போக்ரோஸ்கை வெளியில சுத்தி வளைச்சு நின்றுட்டு இருக்காங்க. இவங்க எந்த நேரம் வேணா உக்ரைனோட கடைசி லைன்ஸ் ஆஃப் டிஃபென்ஸை உடச்சுக்கிட்டு அதுக்கு உள்ள போகலாம். அப்படி அந்த பகுதியானது விழுந்துருச்சுன்னா 3 முக்கியமான ஸ்டேட் ஹைவேஸ்ன்றது ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஸோ அப்படின்னா திரும்பவும் இந்த பேட்டில பத்தி தான் நம்ம பார்க்க போறோமா? ரஷ்யா உக்ரைன் போர்ல அடிக்கடி வந்து நம்ம இந்த யுத்தம் சம்பந்தப்பட்ட செய்தியில தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா போக்ரோவஸ்க்குக்கும் ரஷ்யாவுக்கு ஒரு 10ல இருந்து 15 ட்ரில்லியன், 1 2 கிடையாது, யூஎஸ் டாலர் மதிப்பீட்டுல இவ்வளோ பெரிய ஒரு அமௌண்ட் இல்லை இந்த அளவுக்கு மதிப்புடைய இயற்கை வளங்கள் போறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இது மாறப்போகுதுன்னு சொன்னா உங்களில் எத்தனை பேரால நம்ப முடியும்? ஸோ இதை தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ரஷ்யா கண்ட்ரோல் பண்ணியிருக்கக்கூடிய அந்த 4 ரீஜியன்ஸ், அது கூட சேர்த்து போக்ரோவஸ்க்ல இருக்கக்கூடிய 2 முக்கியமான ஃபேக்டரிஸ், ஒன்று கோலை மைன் பண்ணி ப்ராசஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டரி, இன்னொன்று ஒரு முக்கியமான ஸ்டீல் பிளான்ட். மரியபோல்ல நடந்ததை விட பல சம்பவங்கள் இந்த இடத்துல அதிகமாக நடந்துட்டு இருக்கு. So Russia versus Ukraine, the battle for rare earth elements, இதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாரும் கான்சென்ட்ரேட் பண்ற ஒரு விஷயம்னா ரஷ்யா எந்த அளவுக்கு இடத்தை பிடிக்கிறாங்க, இந்த பிடிக்கக்கூடிய இடங்களை வச்சு ரஷ்யா எந்த அளவுக்கு உக்ரைனை வந்து அந்த நெகோசியேஷன் டேபிள்ல உட்கார வச்சு ஒரு ப்ரெஷரை கொடுப்பாங்க, எத்தனை ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸை அவங்களோட கண்ட்ரோல்ல வச்சுப்பாங்கன்றது மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் நடுவில் ஒரு பெரிய டாக்கா போயிட்டு இருக்கோம். அதுதான் முக்கியமா நிறைய பேர் பேசுவாங்க. அது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட பல மடங்கு முக்கியம் ரஷ்யா ஹோல்ட் பண்ணக்கூடிய பகுதிகளில் இருக்க அந்த இயற்கை வளங்கள்ன்றது தான். இயற்கை வளங்களை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கு ஐரோப்பிய கண்டத்துல ஒரு முக்கியமான பொசிஷன் இருக்குன்னே சொல்லலாம். என்னதான் வந்து பல மடங்கு அவங்க கிட்ட நேச்சுரல் டெபாசிட் இல்லைனாலும் ரொம்ப கம்மியும் கிடையாது. ஆவரேஜா எல்லா இயற்கை வளங்களும் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் உக்ரைன். ஆஹா ஓஹோன்னு சொல்ற அளவுக்கு இல்லைனாலும் ஆவரேஜ்ல இருந்து அந்த பார் ஆவரேஜுக்கு மேலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு. இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா உக்ரைனோட அந்த கோல்டு ரிசர்வ்ஸ் மட்டும் 110 பில்லியனுக்கும் அதிகம். அதுல ஆக்டிவா அவங்க இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது அவுட்புட் கொடுக்கறது எவ்வளோன்னு பார்த்தோன்னா 40 பில்லியன் டன்ஸுக்கும் அதிகமான கோல் அவுட்புட்டை அவங்க கிட்ட கொடுக்குற அளவுக்கு, அந்த அளவுக்கு வெட்டி எடுக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட சுரங்கங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோல்டு, டைட்டானியம் இதோட ஓர் டெபாசிட் மட்டும் 0.5 ட்ரில்லியன் டன்ஸ் அளவுக்கு அந்த ஒட்டுமொத்த ரா மெட்டீரியல் இருக்கிற அளவுக்கு உக்ரைன் கிட்ட ரிசர்வ்ஸ் இருக்கு. இப்போ இந்த ஒரு மேப்பை பாருங்க. முதல் அவங்களோட ஒட்டுமொத்த மினரலாஜிக்கல் மேப்னு இதை சொல்லலாம். இயற்கை வளங்கள் எந்தெந்த பகுதிகள் அதிகமாக இருக்கு, அவங்க கிட்ட என்ன விதத்துல இந்த வளங்கள் இருக்கு, ஆயிலாக இருக்கட்டும், கேஸாக இருக்கட்டும், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்ல இது எல்லாமே வந்துடும். அதையும் தாண்டி அலுமினியம், இரும்பு, தங்கம், டைட்டானியம், நிக்கல் இந்த மாதிரி பல மெட்டீரியல்ஸ் உக்ரைனுக்குள்ள எந்தெந்த இடத்துங்கள இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் ரா மெட்டீரியல்ஸாக இருக்கக்கூடிய கிரானைட், அது கூடவே சேர்த்து லித்தியம் ஓர், இதெல்லாம் எந்த இடத்துல இருக்குன்றதுக்கான ஒரு கம்ப்ளீட்டான மேப். ஓவராலாக உக்ரைன் கிட்ட 100% இருக்குல்ல, இந்த எல்லா வளங்களும் சேர்ந்து 100% இருக்குல்ல, அதுல 28% அதிகமாக இப்போ ரஷ்யன் கண்ட்ரோல்டு பகுதிகளில் இருக்கு. ஸோ இப்போ நான் சொல்றது உங்களுக்கு ப்ராப்பராக புரியலனா இந்த ஒரு இமேஜை பாருங்க. இதில் இந்த சைட் டார்க் ஷேட்ல இருக்குல்ல, இது எல்லாம் ரஷ்யன் கண்ட்ரோல்டு பகுதிகள். இதில் வந்து ஒவ்வொரு குறியீட்டுக்கும் ஒவ்வொரு விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. ஆயில் ஃபீல்டு எந்தெந்த இடத்துல இருக்கு, நேச்சுரல் ரிசர்வ் எந்தெந்த இடத்துல இருக்கு, ரேர் எர்த் எலமெண்ட்டாக சொல்லக்கூடிய yttrium, lanthanum, cerium, praseodymium, neodymium, promethium, samarium இதெல்லாம் உக்ரைனோட பகுதிகளில் எந்தெந்த இடத்துல அதிகமாக இருக்குன்றத இந்த ஒரு மேப்ல தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜாப்ரோசிஷியா கிரீமியாவோட கடற்கரையை ஒட்டிய பகுதிகள், கிரீமியாவிலிருந்து ரஷ்யாவை இணைக்கக்கூடிய பகுதிகள், சிஎஃப் அசோவ், கர்சன் பகுதிகள் முதற்கொண்டு இப்போ கார்கிவ் வரைக்கும். கார்கிவ்ல அதிகமாக இயற்கை வளங்கள்ன்றது கிடையாது. இந்த மேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட்டும் டான்பாஸ் ரீஜியனும் எந்த அளவுக்கு முக்கியன்றதை இந்த ஒரு மேப் ரொம்பவே தெளிவாக காமிக்கும். இந்த போக்ரோவஸ்கன்றதை இந்த இடத்துல இருக்க ஒரு சின்ன பகுதி தான். ஆனால் அதை சுற்றி ரெண்டு விஷயங்களை உங்களால் பார்க்க முடியும். ஒன்று முக்கியமான ஸ்டீல் ரிசர்வ், இன்னொன்று முக்கியமான கோல் ரிசர்வ். டான்பாஸ் ரீஜன் தான் உக்ரைனோட 60% அதிகமான கோலை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பகுதி. இல்லைனா அதிகமான நிலக்கரி ரிசர்வ் இருக்கின்றது இந்த டான்பாஸ் ஜாப்ரோசிஷியா ரீஜன்ல மட்டும்தான். மற்றபடி நீங்க உக்ரைனோட எந்த ஒரு பகுதியை எடுத்து பார்த்தனாலும் அதுல இயற்கை வளங்கள்ன்றது போலாந்தை ஒட்டிய பகுதிகள், அந்த நார்த் வெஸ்ட் சைட்ல ஓரளவுக்கு இருந்தாலும் மற்ற இடங்கள்ல உக்ரைனுக்கு பெருசாக இயற்கை வளம்ன்றது கிடையாது. ஸோ இப்போ ரஷ்யா வந்து இந்த கண்ட்ரோல் எடுத்திருக்காங்கல்ல, இந்த பகுதிகளில் ஆல்மோஸ்ட் 30% அதிகமான இயற்கை வளங்கள் அடங்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட ஒட்டுமொத்த வேல்யூ எவ்வளவு தெரியுமா? கேட்டால் அதிர்ச்சி ஆயிடுவீங்க. இது ஆரம்பத்தில் வந்து ஓரளவுக்கு ரிசோர்சஸ் இருக்குன்றது தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு வேல்யூ இருக்க ரிசோர்ஸ் இந்த பகுதிகளில் இருக்குன்றது எனக்கு தெரியாது. 10 ட்ரில்லியன்ல இருந்து 15 ட்ரில்லியன் கோல்டை தவிர்த்து, இதில் வந்து தங்க சுரங்கங்கள் நான் எதுவுமே சொல்ல, உக்ரைன் கிட்ட 11 இடத்துல வந்து கோல்டுன்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து தங்க சுரங்கம் அமைச்சா நம்மளால ஓரளவுக்கு கோல்டு எடுக்க முடியும். அதுல அந்த 4 ஃபீல்டுன்றது இப்போ ரஷ்யன் ஆக்குபைடு டெரிட்டரியில இருக்கு. இன்னும் ஆயில் அண்ட் கேஸை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் கிட்ட ஒரு 80 இடங்கள்ல இருந்து 90 இடங்கள் வரைக்கும் இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறதுக்கான அந்த ஆயில் பாயிண்ட்ஸ்ன்றது இருக்கு. அதுல 30க்கும் அதிகமான இடங்கள் இப்ப ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ அதெல்லாம் கேட்கிறப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிலங்களுக்காக நடக்கக்கூடிய அந்த போர்ன்றதையும் தாண்டி இயற்கை வளங்களை மட்டுமே குறி வச்சு நடக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராக்ஸி வாராவே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து சும்மா சப்போர்ட் பண்ணலைங்க. இங்கே வந்து சம்மந்தமே இல்லாமல் உக்ரைனுக்கு வந்து திடீர்னு பார்த்தோன்னா அமெரிக்கா ஒரு 4 பில்லியன் தூக்கி கொடுப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா யூகேவும் சேர்ந்து ஒரு 50 பில்லியன் வரைக்கும் கொடுக்கறதுக்கான முயற்சியெல்லாம் போனாங்க. காரணம் இல்லாமல் யாரும் எந்த ஒரு உதவியும் பண்ண மாட்டாங்க. ரஷ்யா இங்கே லேண்ட்ஸை பிடிக்கிறதுக்குமே காரணம் இருக்குது. ஜாப்ரோசிஷியா செக்டாரை ஆரம்பத்துலேருந்தே டார்கெட் பண்ணாங்க. அதுக்கு மெயினானது ரெண்டே ரெண்டு ரீசன் தான். ஒன்று நியூக்ளியர் பவர் பிளான்ட், இன்னொன்று இந்த மினரல் ரிசர்வ். டான்பாஸை பிடிக்கிறதுக்கு ரஷ்யா நிறைய காரணங்கள் சொல்லலாம். இந்த இடத்துல வந்து ப்ரோ ரஷ்யன்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு உக்ரைனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு ஒரு காரணமாக அதை சொன்னாலும் அதுக்கு பின்னாடி இந்த அளவுக்கு பிஹைண்ட் the doors இவ்வளோ ரீசன்ஸ் இருக்கு. ஸோ ரஷ்யா இந்த அளவுக்கு மினரல் ரிசர்வ் பிடிச்சி வச்சிருக்காங்க. 15 ட்ரில்லியனுக்கும் அதிகமாக அது இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இதை வந்து உங்களுக்கு யாருக்காச்சும் டவுட் இருக்குன்னா இதை பற்றி ரெண்டு மெயினான ஆர்டிகல் இருக்கு. அந்த ரெண்டு ஆர்டிகளோட லிங்கையும் நான் கீழே கொடுக்குறேன். அதை படிச்சு பார்த்தீங்கன்னா நான் சொல்றதுக்கு எந்த அளவுக்கு உண்மை இல்லை, எந்த அளவுக்கு அங்கே இந்த நேச்சுரல் ரிசோர்ஸ்க்கான அந்த போர் போயிட்டு இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இந்த 4 ரீஜனில் தான் மெயினான உக்ரைனோட குடுமையே இந்த 4 ரீஜனில் தான் இருக்கு. கோலா இருக்கட்டும், இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. அதுவும் கிரீமியா ரஷ்யா எப்போ பிடிச்சாங்களோ அப்போவே உக்ரைனுக்கு கிட்டத்தட்ட 41% அவங்க உள்நாட்டில் தயாரிக்கலான்னு பிளான்ல இருந்தாங்க பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை. அதுக்கான ரிசர்வ்ன்றது ஒட்டுமொத்தமாக மூடப்பட்டுருச்சு. இந்த 4 ரீஜனும் ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு வைங்க, உக்ரைனால இது எதையுமே ஆக்சஸ் பண்ண முடியாது. இதில் இன்னொரு பிரச்சனை உக்ரைனுக்கு இருக்கு. அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட எனர்ஜி ரிசோர்ஸ் எல்லாத்தையும் கவர்மெண்ட்டை தான் மேற்பார்வையிடும். கவர்மெண்ட் எடுத்து தான் அதுக்கப்புறம் கான்ட்ராக்ட் பேசிஸில் மற்ற ப்ரைவேட் செக்டார்ஸுக்கு கொடுப்பாங்க. ஆயிலிருந்து நிலக்கரியிலேருந்து எல்லாமே கேஸ் முதற்கொண்டு இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட்டோட கண்களுக்கு வந்துட்டு இல்லை கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் மற்ற நிறுவனங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் உக்ரைனுக்கு அப்படி ஒரு அந்த ஒரு டாப்பிக்கே கிடையாது. அந்த நிலத்தை யார் எடுத்து வச்சிருக்காங்களோ இல்லை அந்த நிலத்துக்கு வந்து யார் உரிமை கோரியிருக்காங்களோ அதை ஒரு பிரைவேட் செக்டர் ஓன் பண்ணிட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மொத்த மினரல்ஸையும் கவர்மெண்ட் கிட்ட ஜஸ்ட் ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி போட்டுட்டு அவங்க அவங்களோட ஓன் பர்பஸ்க்காக எடுத்துக்கலாம். அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு டேக்ஸ் கட்டிட்டு அவங்க செல்லும் பண்ணிக்கலாம். ஆனால் ரஷ்யாவில் அந்த மாதிரி ஒரு காரணம் கிடையாது. இப்போ இதில் மேஜராக சிக்கியிருக்க 2 பேர் யாருன்னு பார்த்தோன்னா போக்ரோவஸ்க். போக்ரோவஸ்க்ன்ற அந்த ஒரு பேர் இந்த இடத்துல தான் மெயினான ஒரு கான்செப்டாக மாறுது. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த போக்ரோவஸ்க்ல இருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் ரஷ்யா முன்னேறி வந்துட்டாங்க. இந்த 2.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வில்லேஜ் ஆஃப் விட்ரோசனியா, நோவ்ரோட்ராஸ்டிக் இந்த 2 கிராமங்களும் ரொம்ப முக்கியமான பகுதிகளாக சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா இது ரெண்டுமே வந்து கவச கிராமங்களாக இருந்துச்சு. இந்த பகுதி வந்து சமதளம் கிடையாது. சில இடங்கள்ல வந்து மலைக்குன்றுகள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதி போக்ரோவஸ்கை சுற்றி. ஸோ இந்த இடத்த வந்து ரஷ்யா பிடிக்கணும்னா இது எல்லா அப்டக்கல்ஸையும் தாண்டி போய் ஆகணும். இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வரணுன்றப்போ இந்த போக்ரோவஸ் விழக்கூடாதுன்னு அதுக்கு முன்னாடி லாஸ்ட் லேயர் ஆஃப் டிஃபென்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்த 2 பகுதிகள் அதுவும் இப்போ ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. இது இப்படி ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போனதுக்கு அப்புறமா 2 முக்கியமான நிறுவனங்கள் அவங்களோட அந்த பகுதியை அவங்களோட நிறுவனங்கள் அங்கே இயங்கிட்டு இருந்ததை ஒட்டு மொத்தமாக ஷட் டவுன் பண்றாங்க. இதுல முதல்ல இருக்கிறது பார்த்தோன்னா பிஷ்கென். இதோட ப்ரொனன்சியேஷன் வந்து இதுதான், இல்லை வேற ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. இதை பிஷ்கென்ன்றது என்னன்னு பார்த்தோன்னா உக்ரைனோட லீடிங் கோல் ப்ரொடியூசர், உக்ரைனோட லீடிங் கோல் ப்ரொடியூசர் மட்டும் கிடையாது, ஐரோப்பிய கண்டத்தில் டாப் 10 லிஸ்ட் எடுத்து பார்த்தோம், இல்லை ஒட்டுமொத்தமாக ஆக்டிவாக கோல் ப்ரொடியூஸ் பண்ணுறது யார் யாரெல்லாம் பார்த்தோன்னா டாப் 5 லிஸ்ட் வரைக்கும் எடுத்தால் கூட இவங்க அந்த லிஸ்ட்டில் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான நிலக்கரியை வெட்டி எடுக்கிறவங்க இது போக்ரோவ்ஸ்கில் தான் இருக்குது. அடுத்த 2 கிலோமீட்டருக்குள்ள போக்ரோவ்ஸ்கில் நுழைஞ்ச உடனே ரஷ்யா இதை முதல்ல கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அவங்களோட ஃபெசிலிட்டியை ஒட்டுமொத்தமாக ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. இவர் நிறுத்தினது கூட பரவாயில்லைங்க. அடுத்தபடியாக பார்த்தோன்னா முக்கியமான ஸ்டீல் பிளான்ட், இந்த அசோவ் ஸ்டீல் பிளான்ட்னு ஒரு விஷயத்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம். மரியோபோலில் லாஸ்ட் லேயர் ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு 40 நாள் வரைக்கும் மற்ற பகுதிகள் எல்லாம் விழுந்ததுக்கு அப்புறமும் அந்த பிளான்ட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இருக்கிற ரிசர்வை வச்சு உக்ரைன் ரஷ்யா எதிர்த்து 40 நாள் தன்னந்தனியாக அந்த ஒரு பிளான்ட்ல போரிட்டாங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான ஸ்டீல் பிளான்ட் தான் மெட்டின்வெஸ்ட் பிளான்ட்னு சொல்றது. இதை வந்து நீங்க கூகுளில் கூட பண்ணி பாருங்க. இப்போ உக்ரைனால வந்து வருஷ வருஷத்துக்கு ஸ்டீலை வந்து பியூரிஃபை பண்ணப்பட்ட ஸ்டீல் இல்லை வந்து கம்ப்ளீட்டாக மெட்டீரியல் ஸ்டீல் அவங்க மாற்றி கொடுக்குன்னா 8 மில்லியன் டன்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் கெப்பாசிட்டின்றது உக்ரைனால இவ்வளோ தான் கொடுக்க முடியும். அந்த 8 மில்லியன் டன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறதுல மேஜர் பங்கு வகிக்கிறது இந்த நிறுவனம் தான். இப்போ இந்த நிறுவனன்றவங்க அவங்களோட கம்ப்ளீட் ஷட் டவுன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த பகுதியை விட்டு எங்களோட எம்ப்ளாயிஸை நாங்கள் கொண்டு வந்துட்டோம், அந்த உறுப்பினர்கள் யார் யாரெல்லாம் அங்கே இருந்தாங்களோ அவங்களையும் நாங்கள் பின்னாடி கொண்டு வந்துட்டோம்னு கம்ப்ளீட்டாக அந்த பிளான்ட்டை விட்டுட்டு வெளியில வந்துட்டாங்க. இப்போ இவங்க ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க. எப்படி ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு இது போயிடும். இதை வந்து உக்ரைனால டிலே பண்ண முடியுமே தவிர அவங்களால ஸ்டாப் பண்ண முடியாது. அதுக்கான காரணம் என்ன நான் கடைசியாக சொல்கிறேன், ஏன்னா அதுக்குமே நம்ம கிட்ட நியூஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி உக்ரைனால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்றப்ப அவங்க அதை விட்டு வெளியில வந்துட்டாங்க. இதனால உக்ரைனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மேஜரான டிராபேக் என்ன தெரியுமா? இந்த 8 மில்லியன் டன் சொன்னால அவங்க ப்ரொடியூஸ் பண்றது, இப்போ இந்த ஸ்டீல் பிளான்ட் ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சுன்னா வெறும் 2.5லேருந்து 3 மில்லியன் டன் வரைக்கும் தான் உக்ரைனால அவங்களோட ஆனுவல் அவுட்புட்டை இந்த ஸ்டீல் ப்ரொடக்ஷனில் கொடுக்க முடியும். நினச்சி பாருங்க, ஒரே நாளில் இந்த பிளான்ட்ன்றது நிறுத்தப்பட்டுருச்சு, இல்லை ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போய் அதை அவங்க சீஸ் பண்ணிட்டாங்கன்னா 3ல் 1 மொத்தமாக போச்சு. 3ல் 1ன்றதோட ரொம்ப அதிகமான கணக்கு இது. ஸோ இந்த போக்ரோவஸ்க்கு விழுந்துச்சு. இல்லை இந்த அது மட்டும் இல்லை, இந்த போக்ரோவஸ்க்கு இது மட்டும் முக்கியமான காரணம் கிடையாது. அவங்களோட அந்த 3 ஸ்டேட் ஹைவே சொன்னில் இருந்தல, அந்த 3 ஸ்டேட் ஹைவேவும் ஆல்ரெடி இருக்கக்கூடிய இந்த ரிசர்வ்ஸை ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்ட் பண்ணுறது. நம்ம இது வரைக்கும் பேசியிருக்கிறதுலாம் என்ன பேசியிருப்போம், இது பெரிய லாஜிஸ்டிக் ஹப்புங்க, இதை பிடிச்சிட்டாங்கன்னா அடுத்து நிப்ரோவஸ்க்கு நோக்கி போக ஆரம்பிக்கலாம். அடுத்த ஒரு மாகாணத்தை சைக்காலஜிக்கலி சொல்லணும்னா நாங்கள் 5வது ஒரு மாகாணத்தை பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம், ரஷ்யா ஒரு பெரிய கிளைம் வச்சுக்கலான்னு. ஆனால் ஆவ்திவிகா நிலக்கரி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, பாக்மத் இதே மாதிரி நேச்சுரல் ரிசர்வ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஜாப்ரோசிஷியா டான்பாஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இண்டு இடுக்குக்கும் போனோம்னா இந்த ஹைவேஸ் ஆக்சஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ ரஷ்யாவுக்கு வந்து நேச்சுரல் ரிசோர்ஸ் இந்த இடத்துல ஒரு பெரிய டீலாக இல்லைனாலும் வார் ரிலேட்டடாக இந்த போர் சம்மந்தப்பட்டதை பார்க்குறப்போ உக்ரைனோட லாஜிஸ்டிக் சப்ளை ஒட்டுமொத்தமாக உடைக்க முடியும். வார் முடிஞ்சதுக்கப்புறம், இந்த போர் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நேச்சுரல் ரிசர்வ்ஸை அவங்களால ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய அந்த நேச்சுரல் ரிசோர்ஸை கனெக்ட் பண்ணுறப்போ உக்ரைன் கிட்ட இருக்கக்கூடியது 0% தான் வரும். அப்படி இருந்தாலும் இந்த அளவுக்கு ஃபீல்டு உக்ரைனோட பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குறப்போ இது உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ். இது அவங்களால ஈடு கட்டவே முடியாது.
நிலங்களை இழக்கிறதுன்றதையும் தாண்டி ஒரு 15 ட்ரில்லியனை அப்படியே தூக்கி கொடுத்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இதையும் காரணமாக வச்சுதான் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் உக்ரைனுக்கு பெரிய பெரிய உதவிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. மிச்சம் இருக்க ரிசர்வையாவது நம்மளால எதுவும் ஆட்டையை போட முடியாதான்னு. லிட்ரலி அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. சரியா இருக்கே, இதுக்கும் உக்ரைனோட அந்த கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ்க்கும் என்ன ஒரு சம்பந்தம்? அவங்க இதை டிஃபெண்ட் பண்ண முடியாமல் லாஸ்ட் லேயர் ஆஃப் டிஃபென்ஸ் வரைக்கும் போயிருக்காங்கன்னு சொல்றியே, அதுக்கான காரணத்தையும் நான் சொல்கிறேன். உக்ரைனோட top commander general Oleksandr Syrskyi அவர் சமீபத்தில் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாரு. என்னன்னு பார்த்தோன்னா, இந்த டான்பாஸ் ஜாப்ரோசிஷியாக்குன்னு சொல்லிட்டு இந்த டாக்டிக்கல் குரூப்போட கமாண்டர் இருப்பாங்க. இவங்க தான் வந்து அந்த டான்பாஸ் ரீஜனில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த மிலிட்ரி ஆப்ரேஷனையும் நேரடியாக தலைமைக்கு ரிப்போர்ட் பண்ணுறதும், அங்கே இருக்கக்கூடிய ஆர்டர்ஸை இவங்க ரிசீவ் பண்ணி இவங்க தான் இதுக்கு பொறுப்பு. அந்த இடத்துல வந்து ஒரு கிராமம் விழுந்தாலும் சரி, இல்லை ஒரு கிராமத்தை ரஷ்யா கிட்ட இருந்து இவங்க மீட் எடுத்தாலும் சரி, அதுக்கான பேர் இவங்கள தான் சேரும். இவங்க ரிப்போர்ட் பண்ணக்கூடியவங்க தான் top commander general, defence minister, இவங்க எல்லாமே. இப்படி டான்பாஸ் ரீஜனோட அந்த பொறுப்பில் இருந்த கமாண்டர் யாருன்னு பார்த்தோன்னா ஒலெக்சாண்டர் லுட்சென்கோ. இவரை பதவியை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எப்போ தெரியுமா? இந்த போக்ரோவ்ஸ்க் பேட்டில் வெறும் 2.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் ரஷ்ய படைகள் இருக்காங்க. எப்போ வேணா அவங்க உள்ள வரலாம். அப்படி உள்ள வந்தாங்கன்னா எப்போ வேணா அந்த நகரம் விழலான்னு ஒரு பேச்சு வந்துச்சு பார்த்தீங்களா? சிம்பிளான ஒரே ஒரு காரணத்தை சொன்னாங்க, இவரால் ரஷ்ய படைகளை நிறுத்த முடியல, இவரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு பிரிகேடர் ஜெனரல் ஒலெக்சாண்டர் டமாஸ்கி அந்த பொறுப்பை வகிப்பாரு, இவரால் அந்த பகுதியை டிஃபெண்ட் பண்ண முடியும்னு நாங்கள் நம்புறோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்தாங்க. ஆனா பதவியை விட்டு தூக்குனார் பாருங்க அந்த மனுஷன். அவரோட பர்சனல், அவரோட சோஷியல் மீடியா ப்ரொஃபைலில் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாரு, இங்க யார் வந்தாலும் இதை இந்த இடத்துல தடுக்க முடியாது. உக்ரைனோட அந்த தலைமையை பொறுத்த வரைக்கும், இல்லை உக்ரைனோட அந்த பொலிட்டிஷியன்ஸை பொறுத்த வரைக்கும் இம்பாசிபிளான டாஸ்க்கை இங்கே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் மேலே புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. 1000 நபர்கள் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 100 நபர்களை வச்சு நீங்கள் அந்த இடத்த டிஃபெண்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்படி டிஃபெண்ட் பண்ண விடுறது தப்பு இல்லை, ஆனால் அதுக்கு தேவையான சப்ளைஸை கொடுக்கணும். அதை உக்ரைனால கொடுக்க முடியல. ரஷ்யாவோட அட்டாக்கை எங்களால் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஸ்டார்டிங் டேஸில் தடுத்து பார்த்தோம். ஆனால் எப்போ ரஷ்யா வந்து அவங்களோட டாக்டிக்ஸை மாற்றி நார்த் வெஸ்ட் சைட்ல இருந்து எங்களை அடிக்க ஆரம்பிச்சாங்களோ, இல்லை நார்த்தன் சைடில் ஒட்டு மொத்தமாக அவங்களோட ஃபோர்ஸஸை திருப்பி கொண்டு வந்து அடிக்க ஆரம்பிச்சாங்களோ, எங்களால் டிஃபெண்ட் பண்ண முடியல. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த போக்ரோவஸ்க்கு விழுந்துரும். என்ன இந்த பதவி விட்டு தூக்கிட்டதுனால மட்டும் இந்த இடத்த வந்து உக்ரைனால டிஃபெண்ட் பண்ணிட முடியாது. உக்ரைனுக்கு அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ட்ரீம்ல நடக்கக்கூடிய விஷயங்களை, இல்ல ட்ரீம்ல கூட இம்பாசிபிள் இல்லாத ஒரு விஷயத்த லெஸ் நம்பர் ஆஃப் சோல்ஜர்ஸை வச்சுட்டு உக்ரைன் இந்த இடத்துல ஸ்டண்டா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவரும் அவரோட ஆதங்கத்தை கொட்டியிருக்காரு. ஸோ இதுதான் போக்ரோவ்ஸ்க்ல இப்போ நடந்துட்டு இருக்கு. மேபி இன்னும் ஒரு சில வாரங்களில் ஒட்டுமொத்தமாக போக்ரோவ்ஸ்க்கு ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்துடும். ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்துச்சுன்னா இதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நினச்சி பாருங்க, 15 ட்ரில்லியன் நம்மளோட ஒட்டுமொத்த பட்ஜெட் கூட அந்த அளவுக்கு வராது. அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு அதை சிம்பிளாக முடிச்சிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே. அண்ட் முக்கியமான விஷயம், நேற்று நம்ம ஒரு போஸ்ட் போட்டிருப்போம். நிறைய பேர் ஆல்மோஸ்ட் அதை கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஈவினிங் எது சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அதே தான், வெயிட் பண்ணிட்டு இருங்க. த டார்க் ஈகிள் ஈவினிங் சிறப்பான ஒரு வீடியோ இருக்குது, வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. பாய்.